வணக்கம். செல்வம் பெருக வராகி வழிபாடு. வாழ்வில் எல்லாவித செல்வங்களையும் பெற்று வளமோடும் நலமோடும் வாழ வேண்டும் என்ற ஆர்வம் எல்லோருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. சிலருக்கு வாழ்க்கையில் எப்போதாவது பிரச்சனைகள் உருவாகும். ஆனால் சிலருக்கோ பிரச்சனையே வாழ்க்கையாக அமையும். அவர்கள் மனதில் நிலையான நிம்மதியும் இருக்காது. வாழ்க்கையை வளமாக்கி சகல செல்வங்களையும் தருபவள் varaahi amman. பன்றி முகத்தோடும் அழகிய இளம்பெண்ணின் அமைப்பு தோற்றத்தோடும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் வராகி அம்மனை வழிபட்டால் இனிமையான வாழ்க்கை அமையும். தேவைகள் அனைத்தும் நிறைவேறி சந்தோஷம் பொங்கும் வாழ்க்கையை வாழலாம். பஞ்சமி திதியில் வராகி இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று varaahi amman சன்னதியில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். செம்பருத்தி, செவ்வரளி, மல்லிகைப்பூ போன்றவற்றை வராகிக்குரிய அர்ச்சனையில் சேர்க்க வேண்டும். இவ்வாறாக வராகி அம்மனை வழிபட்டு வந்தால் வேலை வாய்ப்பு கிட்டும், மனதில் உள்ள கலக்கங்கள் அகலும், செல்வ நிலை உயரும். மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.